ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. உன் சந்தோஷத்திற்காக உனக்கு வேண்டியதை அத்தனையும் செய்து தரப்போகிறேன். இத்தனை நாட்களாக நீ பட்ட துன்பங்களுக்கு இன்று தீர்வு கிடைக்கப் போகிறது. எப்போது என் கவலைகள் பிரச்சனைகள் சரியாகும் என்று என்னிடம் கேட்டாயே தங்கமே, உன் வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். பொறுமையாக இருந்தாய். அத்தனையும் நான் சொன்ன அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு உன் பொறுமையை கடைபிடித்து இக்கட்டான சூழ்நிலையை கூட என் தங்க பிள்ளை உன் மன தைரியத்தால் கடந்து வந்திருக்கிறாய். தங்கமே, நீ என்னிடம் கேட்டதையும் நீ ஆசைப்பட்டு கேட்டதையும் எல்லாம் வேண்டுதல்களையும் என் செல்ல பிள்ளைக்காக அத்தனையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். வாராகி அம்மா, மனதில் நிம்மதி எனக்கு தரமாட்டாயா, எனக்கு நல்ல வழியை காட்ட மாட்டாயா என்று கேட்டாயே. தங்கமே, நீ கேட்டது போல நீ உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ மன நிம்மதியுடன் இருக்கப் போகிறாய். உனக்காக உன் வாராகி அம்மன் அத்தனையும் செய்துவிட்டேன். அதற்குத்தான் இந்த சூலத்தை தொட சொன்னேன். இந்த சூலத்தை தொட்ட முதல் உனக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், மனக்கவலைகள், உன் எதிரிகள் கூட உன்னை நெருங்க முடியாது, உன்னை எதுவும் செய்ய முடியாது. தங்கமே, நான் இனி உனக்கு என்றும் பாதுகாப்பாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகள் உன் மன நிம்மதியை கெடுக்கிறதா தங்கமே? கவலைப்படாதே. அதற்குத்தான் உன்னை தேடி உன் வாராகி அம்மா நானே வந்துவிட்டேன். என்னை மீறி யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என்னிடம் கேட்டது அனைத்தும் உனக்கு தருவேன். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி தருவேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தருவேன். இனி எதற்கும் கண் கலங்காதே. உன்னை கண் கலங்க வைத்தவர்களை இனி அவர்களுக்கு சோதனை காலம் ஆரம்பமாகப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். என்னடா வாழ்க்கை என்று நீ ஒவ்வொரு நாளும் உன் மனதில் கவலைகளை சுமந்திருந்தாய். தங்கமே, உன் மனக்கவலையை அறிந்த நான் இனி ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாது என்று உன்னை தேடி வந்துவிட்டேன். உனக்கு மட்டும் இல்லை, இங்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள்.
இந்த நிலை தொடராது. அதை நான் தொடரவும் விடமாட்டேன். என்னை நம்பி இருக்கும் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதே தாயுடைய பொறுப்பல்லவா? தங்கமே, உன் கண்ணீரை துடைப்பேன். உன் வாழ்க்கையில் இப்போது எதனால் பிரச்சனை வருகிறது அதை தெரிந்து கொண்டு அதை கூடிய விரைவில் சரி செய்து விடுவேன். உனக்கு மன தைரியத்தை தருவேன். நம்பிக்கையை வரவைப்பேன். உன் வாழ்க்கையை இந்த சோதனையை கடந்து வருவதற்கு உனக்கு என்றும் வழித்துணையாக உன் வாராகி அம்மன் நானே வருவேன். தங்கமே, இந்த கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ நினைப்பது போல உன் வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றத்தை கொண்டு வருவேன். என் மீது வைத்திருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் ஒரு நாளும் பொய்யாக்க மாட்டேன். உனக்காக நல்லதை நடத்தி தருவேன். நீ போகும் பாதை சரியானதா என்று காட்டுவேன். உன் திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்படுவதும் நான் அறிவேன். உன் திறமைக்கு ஏற்ற வேலை உனக்கு கிடைக்கும். நல்ல வேலையும் உன் வேலைக்கு ஏற்ற சம்பளமும் உனக்கு கிடைக்கும். நீ படும் கஷ்டங்கள் நான் அறிவேன் தங்கமே. கூடிய விரைவில் அத்தனையும் நான் மாற்றி காட்டுவேன். நம்பி இரு என்னை. உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.